இன்றைக்கு வரக்கூடிய நடிகர்கள் அரசியலிலும் நடிக்கிறார்கள் என முன்னாள் அமைச்சர் கே டி ராஜேந்திர பாலாஜி தெரிவித்துள்ளார். பேரறிஞர் அண்ணாவின் ஐம்பத்து ஏழாவது ஆண்டு நினைவு தினத்தினை முன்னிட்டு சிவகாசியில் விருதுநகர் மேற்கு மாவட்ட அதிமுக சார்பாக முன்னாள் அமைச்சரும் விருதுநகர் மேற்கு மாவட்ட செயலாளருமான கே டி ராஜேந்திர பாலாஜி தலைமையில் பேரணி நடைபெற்றது. நகரின் முக்கிய வீதிகள் வழியாக பேரணியாக சென்று பேரறிஞர் அண்ணாவின் திருவுருவ சிலைக்கு கே டி ராஜேந்திர பாலாஜி மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். பின்பு செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், தமிழகத்தை வஞ்சிக்கும் பாஜகவிற்கு அதிமுக அடிமையாக இருப்பதாக முதல்வர் விமர்சனம் குறித்த கேள்விக்கு காங்கிரஸ் ஆட்சியில் இருந்ததை விட பாஜக ஆட்சியில் தமிழகம் வளர்ச்சிக்காக அதிக நிதி ஒதுக்கீடு செய்து வருகிறது என தெரிவித்தார். அதிமுக எப்போதும் யாரிடமும் அடிமையாக இருந்தது கிடையாது எனவும் கூறினார். மேலும் அதிமுகவை விஜய் ஊழல் கட்சி என கூறியது குறித்த கேள்விக்கு அரசியலில் நடித்தால் மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், நேர்மையாக உண்மையாக நடந்தால் மட்டுமே மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள் என கூறினார்.
இவர்கள் சொல்வதைப் போல அதிமுக எப்போதும் யாருக்கும் அடிமையாக இருந்தது கிடையாது. இவர்கள் தான் தங்களை காத்துக்கொள்வதற்கு, காப்பாற்றிக் கொள்வதற்காக, தங்கள் ஆட்சியை காப்பாற்றிக் கொள்வதற்காக, தங்களுடைய நிலைமைகளை தக்க வைத்துக் கொள்வதற்காக டெல்லிக்கு சென்றால் மத்திய அரசுக்கு அடிபணிவதும், தமிழ்நாட்டுக்கு வந்தவுடன் மீறி பேசுவதும் வழக்கமாக திமுக வைத்திருக்கின்றது. ஆகவே அடிமை யார், அன்போடு இருப்பவர் யார் என்பது தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும். நாங்கள் அதிமுக பிஜேபி ஒரு அன்பான கூட்டணி. திமுக வைத்திருக்கின்ற காங்கிரஸ் கூட்டணி தான் ஒரு அடிமைத்தனமான கூட்டணி. இது இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்கள் உணர்ந்திருக்கிறார்கள். ஆகவே தேர்தல் நேரங்களில் இது போன்ற வதந்திகளை, இது போன்ற குற்றச்சாட்டுகளை சொல்வது திமுகவுக்கு வழக்கம். இதெல்லாம் மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். திரைப்பட இருநூறு ரூபாய் டிக்கெட்டை ரெண்டாயிரம் ரூபாய்க்கு விற்பவர்கள் எல்லாம் யோக்கியர்களை போல அதிமுக நாங்கள் என்ன தப்பானவர்களா? புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் நடிகராக இருந்தார், அரசியலில் நடிக்கவில்லை, அரசாங்கத்தில் நடிக்கவில்லை. இன்றைக்கு வரக்கூடியவர்கள் நடிகராக இருக்கிறார்கள், அரசியலிலும் நடிக்கிறார்கள். அரசியலில் நடித்து நடித்தால் நிச்சயமாக மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். நியாயமாக, நேர்மையாக, உண்மையாக நடந்தால்தான், அரசியலில் நடந்தால்தான் மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள்.